வாழ்க வளமுடன். நம்ம யோகா வந்து எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை அகற்றுறதுக்கு தான். ஏன்னா இந்த கழிவுகள் தான் வந்து நெகட்டிவிட்டிஸ் உண் உண்டு பண்ணுறது. இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது மூச்சு பயிற்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற நுரையீரலில் தேங்கி இருக்கிற காற்று மூலியமாக உட்கொள்ளப்படுற அசுத்தத்தை வந்து வெளியேற்றுறது. அண்டு ஆசனங்கள் எதுக்காக பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம உண்ட உணவு வந்துட்டு கழிவுகளாக போய் ஸ்டோர் ஆகும். அது கரெக்டான முறையில் சரியான நேரத்தில் வந்து வெளியேறணும் அப்படின்றதுக்காக ஆசனங்கள் பண்ணுறோம். வேர்வை மூலியமாகவும் மலத்தின் மூலியமாகவும் வெளியேறுது. அப்போது நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய எண்ண கழிவுகள்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனசில், மைண்டில், பிரெயினில் ஸ்டோர் ஆகிருக்கும். அது வந்து வெளியேற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தவம் அப்படின்றது செய்கிறோம். சரிங்களா? இது வந்து நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருந்தீங்க. அதாவது மூக்கில் வந்துட்டு தசை வளர்ச்சின்னு ஏதோ ஒரு பிரச்சனை கேட்டிருந்தீங்க. அதாவது பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மரி மூச்சு பயிற்சி, பிரம்மரி பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிராணாயாமம் பண்ணாலே பார்த்தீங்கன்னா கண், காது, மூக்கு, தலை சம்மந்தப்பட்ட பிர பிரச்சனை, அப்புறம் உறக்கமின்மை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உயர் ரத்த அழுத்தம், இதெல்லாம் இருக்கிறவங்க இதை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஒரு தேர்ட்டி டேஸ் தொடர்ந்து தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வகை பிராணாயாமம் வந்துட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? எப்படின்னா இதில் வந்து ஆள்காட்டி விரல் வந்துட்டு இப்படி வச்சுட்டு இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கணும். ரெக்கார்டிங் காமிக்குதாமா?
ம்.
ம். இப்போ இந்த வகையான பயிற்சி, இது பேர் தான் பார்த்தீங்கன்னா பிரம்மரி பிராணாயாமா. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மூணு விதம் இருக்குது. மூணு ஸ்டைல்ஸ் ஆஃப் பிரம்மரி பிராணாயாமா இருக்குது. அதாவது முதல் விதம், first style of Bhramari pranayama எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆள்காட்டி விரலை வந்து இப்படி வச்சுக்கணும் ரெண்டு கையிலையும். இப்போ இந்த முழங்கை மூட்டு பகுதின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த, எல்போ. இந்த எல்போ வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை அளவில் நேராக இருக்கணும். அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலை வந்து இந்த செவிப்புரை துவாரம்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே வந்து நீங்கள் வச்சுக்கணும். இப்போ மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வெளியே விடும்போது தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். அதே போல் மூச்சை வெளியே விடும்போது இம் அப்படின்னு சொல்லணும். நான் பண்ணுற பாருங்க. உள்மூச்சு, உள்மூச்சுன்னா இன்ஹேல் பண்ணுறோம், உள்மூச்சு, வெளிமூச்சு, நிறைவு செஞ்சுக்கலாம். இது போல் இது இப்போ பண்ணது மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடும்போது அந்த சவுண்டு கொடுக்கறது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று. இதே போல் வந்து நீங்கள் ஒரு ஐந்து சுற்று மட்டும் பண்ணுங்கள். அப்புறம் இரண்டாம் விதம், second style of Bhramari pranayama எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விரலையும் விரிச்சு வச்சுக்கணும், அதே போல் பொசிஷன் வச்சுக்கணும். இப்போ காதோட வெளிப்புற மடல், இதை மடல்னு சொல்லுவாங்க, அந்த மடலை வச்சுக்கிறீங்க. கொஞ்சம் தூக்கிக்கோங்கம்மா ஃபோனை. இல்லை இல்லை இப்படி ஸ்ட்ரைட்டாக வைங்க. ஆ இப்போ வந்து வச்சுக்கிட்டு விரலை நல்லா விரிச்சுக்கணும். அதே போல் இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணும்போது மூச்சை வெளியே மூச்சை வெளியே விடும்போது பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு இம்னு சொல்லணும். இந்த மடலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு மூச்சை முழுவதுமாக வெளியே வர்ற வரைக்கும் அந்த சவுண்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே போல் மூச்சு இழுக்கும் போது வயிறு விரியணும், மூச்சை வந்து விடும்போது வயிறு வந்து நல்லா உள்ளார உள்ளார சுருங்கணும். சரிங்களா? அடுத்தது ஐந்த இரண்டாம் மூன்றாம் வகை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு புலன்களையும் நம்ம வந்து அடைச்சிக்கிறோம். கண், ஆள்காட்டி விரல், மூக்கு பகுதி மொத்தம் மூடிடக்கூடாது, மேலே வச்சுக்கிறீங்க. நடுவிரல், மோதிர விரல் வந்து உதட்டு மேலே, சுண்டு விரல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாடை மேலே, காதோட வெளிப்புற மடல கட்டை விரல். அதே போல் மூச்சை உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும்போது மூச்சை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூச்சை வந்து வெளிவிடும் போது அந்த காதை அடைக்கணும். இது இதுதான் பார்த்தீங்கன்னா பிரம்மரி பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மரி அப்படின்னா என்ன அது குறிக்குது மீன் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு இந்திய ராணி தேனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராணி தேனி வந்து எந்த மாதிரி ஒரு சத்தத்தை எழுப்பும்னா, இம் அப்படின்ற ஒரு ரீங்காரத்தை எழுப்பும். அதுதான் பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து இந்த பிரம்மரி பிராணாயாமா. ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு பயிற்சியிலே வந்துட்டு நம்ம நிறையா இது பண்ணலாம். அது போல் ஒரு நல்ல பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல யோகா சென்டரில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உடற்பயிற்சியோடு சேர்ந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? Thank you. நன்றிகள். வாழ்க வளமுடன்.